பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
மோடிஜியை பத்தி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன?
மோடிஜி பற்றி இந்தியா இருக்கிறதையவே உலக அரங்கில் வெளிக்கொண்டு வந்தது மோடிஜி தான். ரெண்டாவது, ஊழலுக்கு நெருப்பாக இருக்கார். யாரும் தவறு செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. தவறு செஞ்சவனெல்லாம் அவர் எதிர்த்துட்டு இருக்கிறான். உள்ள இந்த பொருளாதார மீண்டெடுத்த பொருளாதாரத்தை நிலைநிறுத்தி இருக்காரு. பக்கத்து நாடான இலங்கையில் இன்னைக்கு சாப்பாட்டு பஞ்சம், பாகிஸ்தானில் சாப்பாட்டு பஞ்சம், நம்ம இந்தியாவில் வந்து அந்த பிரச்சனை இல்லை.
ம்.
அதனால் இறந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் வர நடக்கிற காலத்துக்கும் வருங்காலத்துக்கும் அவர் தான் தலைவராக இருக்கணும்.
ம்.
அவர் இருக்க மட்டும் அவர் தான் பிரதமராக வரணும்னு நினைக்கிறோம்.
அண்ணா, இதுவரையும் நிறைய பிரதமர் இருந்திருக்காங்கண்ணா தமிழகத்துல.
ம். ஆ ஆமாங்க.
நீங்க மீண்டும் ஆட்சிக்கு மோடி தான் வரணும்னு ஏன்னா நினைக்கிறீங்க?
ம். அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நலத்திட்டங்கள்.
ம்.
அந்த திட்டங்களில் வந்து ஒரு பைசா கூட ஊழல் பண்ண முடியாது யாரும். இப்போ இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளை சுத்தமாக தொடச்சி எறியணும் அப்படின்னா, வரக்கூடிய சந்ததிகள் நல்ல முறையில் இருக்கணும்னா, இந்த ஊழல் பிடியிலிருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி மோடி, மோடி, மோடிஜி.
ம். ம்.
மோடிஜியால் மட்டும்தான் அது முடியும்.
ஆனா மோடி திட்டம் மக்களுக்கு பயனளிச்சுச்சா?
மக்களுக்கு பயனளிக்காமையா இப்போ வட மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோடி மோடின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போது இங்கே இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து அது என்னங்கிறத சொல்லாமல் விட்டுட்டாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க என்னங்கிறத சொல்லாமையே விட்டுட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இப்போ இளைஞர்கள் படித்தவங்களையெல்லாம் பார்க்குற போது அவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் இன்றைக்கி BJP கொடி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால் இனி அந்த அவங்க கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் எல்லாத்துக்குமே தெரியறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. அவர் தான் வரணும். அதுக்காகத்தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம். நான் வந்து admk admk வில் இருந்தேன்.
ம்.
மோடியினுடைய ஆட்சி இதை பார்த்துட்டு தான் நான் இன்றைக்கி பாரதிய ஜனதாவுக்கு வந்திருக்கேன்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?